Hi everyone, Assalamu alaikum. Welcome back to my channel Sha's Creativity. இன்றைக்கு எங்களோட சேனலில் வரக்கூடிய நோன்பு காலத்தில் இஃப்தார் டைமுக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு சிம்பிளான dessert caramel pudding வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து caramel செய்யணும். அதுக்காக வந்து இது மாதிரி இன்றைக்கி நான் இந்த pudding செட் பண்ணுறதுக்கு சின்ன பவுல்ஸ் எடுத்திருந்தேன். உங்களுக்கு வந்து பெரிய ஒரு கப் வந்து அல்லது வந்து ட்ரே ஒன்றில் வந்து செட் பண்ணி எடுக்கலும். ஃபஸ்ட்டுக்கு வந்து caramel பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஹாஃப் கப் சுகரும் 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி தண்ணியும் சேர்த்து மீடியம் ஹீட்டில் ஃபஸ்ட்டுக்கு வந்து சுகர் நல்லா மெல்ட் ஆகும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் எல்லாமே மெல்ட் ஆகி இது மாதிரி வந்து பாயில் வர ஸ்டார்ட் ஆகினதும் அதோட பேனை வந்து ரொட்டேட் பண்ணி அதோட கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் வந்து இதை வந்து caramel பண்ணி எடுக்கணும். இது வந்து குயிக்காக நடக்காது. எப்படியும் வந்து ஒரு 10 to 11 minutes மாதிரி டைம் எடுக்கும் caramel ஆகிறதுக்கு. இந்த கலர் வந்ததும் நீங்கள் இதை வந்து குயிக்காக வந்து ஒரு பவுலுக்கு அல்லது வந்து சின்ன சின்ன கப்ஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை ரொட்டேட் பண்ணி செட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டுக்கு வந்து 4 கப் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து நான் caramel பண்ணின சுகர் வந்து கூடிரமாக இருந்தது. அதனால் நான் இன்னொரு எக்ஸ்ட்ரா பவுல் எடுத்து அதுலேயும் வந்து செட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அண்ட் அதே மாதிரி வந்து pudding செய்கிறதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு வந்து ஹாஃப் கப் மில்க், 100 கிராம் மில்க் எடுத்து வார்ம் வாட்டரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லங்ஸ் எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஹாஃப் கப் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு வந்து பேலன்ஸ் இருக்கிற ஹாஃப் கப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து ஹாஃப் கப் வந்து சுகர் சேர்த்திருந்தேன். ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சுகர் சேர்க்கலும். அது சுகர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி மெல்ட் ஆகினதும் இது கூட வந்து 2 எக் சேர்க்கணும். ஒவ்வொன்றா சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்கில் வந்து இருக்கிற ஒயிட் பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும் போது வந்து எக்கில் இருக்கிற ஸ்மெல் வந்து வராது. ஸோ எக் எல்லாமே வந்து மில்க் கூட நல்லா மிக்ஸ் ஆகினதும் இது கூட வந்து 1 டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நாங்கள் மிக்ஸ் பண்ணின மிக்சரை வந்து இன்னொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுக்கணும். அதுக்காக ஒரு ஸ்டைனர் யூஸ் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. நாங்கள் எடுத்ததை வந்து நாங்கள் ஆல்ரெடி caramel பண்ணி வச்சிருந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். நான் இன்றைக்கி ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்காக ரைஸ் குக்கர் யூஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வந்து ஸ்டவ்லேயும் ஒரு சட்டி வச்சு வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கலும். ரைஸ் குக்கரில் வந்து 2 கப் மாதிரி தண்ணி சேர்த்து அது பாயில் ஆகினதும் அதுக்கு மேலே வரக்கூடிய ஸ்டீமரை வச்சு அதில் எங்களோட கப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய லிட்டுக்கு வந்து கிச்சன் டவல் ஒன்று போட்டு கவர் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கலும்.
ஸ்டீம் பண்ணி எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி ஸ்டீம் ஆகுறதுக்கு டைம் எடுத்துச்சு. ஸோ மிச்சம் ஸ்டீம் பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கத்தியை வந்து இன்சர்ட் பண்ணி பார்த்தா கிளியராக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்டீம் ஆவிக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகினதும் ஒரு 2 ஹவர்ஸ் மாதிரி ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி எடுங்க. சைடை வந்து இது மாதிரி வந்து கத்தி ஒன்றால் வந்து லூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுக்கலும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விளங்கும்னு நினச்சிட்டேன். எவ்வளோ யம்மியாக வந்து வந்திக்கிண்டு உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஹாஃப் கப் மில்க் பவுடர் சேர்த்ததால நல்ல மில்கியான ஒரு டேஸ்ட் வந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இஃப்தார் டைமுக்கு ஒரு பெஸ்ட்டான ரெசிபி அப்படின்னு நினச்சிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை thanks for watching.